Hi friends, welcome to all. நம்ம அந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்ஏஹெச்டி, அதாவது தமிழ்நாடு அனிமல் ஹஸ்பண்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் உள்ள வேகன்சி பார்க்க போகிறோம். அதாவது இதுக்கு முந்தைய ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது என்னோடய சேனல் வந்து திரும்ப வந்து ரீஓப்பன், அதாவது திரும்ப ரன் பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து நண்பர்களாகிய நீங்கள் வந்து ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் கமெண்டில் வந்து கம் பேக் ப்ரோ, நீங்கள் உங்கள் ஜாப் கண்டினியூ பண்ணுங்கள், நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க. ஸோ அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ப்ரோ நீங்கள் வந்து வேறு வேறு வேலை தகவல்லாம் முந்தி மாதிரி கொடுங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து ஒரு சிலருக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது டிஎன்ஏஹெச்டி, அதாவது கால்நடை பராமரிப்பு துறையிலேருந்து வேகன்சி அறிவிச்சிருக்காங்க, அதில் வந்து வீடியோ போடுங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு மூணு பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்து அவங்க வேண்டுகோள் இணங்க வந்து இந்த வேகன்சி வந்து டீட்டெயில்ஸ் வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அதாவது இந்த வீடியோ மேக் பண்ணி போடுறேன். அதாவது இந்த வேகன்சி பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம ரேஷன் ஷாப் ரிசல்ட்டு எப்படி எதிர்பார்த்துட்டு இருக்கோமோ அதே மாதிரியான விஷயம் தான் இதுலேயும் நடக்குது. என்னென்னு கேட்டால், அதாவது எல்லா மாவட்டத்துக்குமே நோட்டிஃபிகேஷன் விட்டு திரும்ப பெற்று, அதாவது திரும்ப கேன்சல் பண்ணி இந்த மாதிரி எதனா சமயத்தில் நிறைய தடவை ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்டும் திரும்ப அவங்க வந்து கேன்சல் பண்ணி இதே மாதிரி நிறைய தடவை பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து திரும்ப வந்து நோட்டிஃபிகேஷன் விடுவாங்க அப்படின்னா கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா 2024 டு 2025 மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த டிசம்பர் மாதம் எண்டில் கூட நோட்டிஃபிகேஷன் விடலாம் அது மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஜனவரி 6இல் வந்து அவங்க அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து எல்லா டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் நெட்டில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது இதான்ன்ற மாதிரி தெரிஞ்சது. ஸோ அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்காக போடுறேன். அதான் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, எல்லா மாவட்டங்களும் எப்போ விடுவாங்க எப்போ விடுவாங்க அப்படின்ட்டு. ஸோ நிறைய நோட்டிஃபிகேஷன் விட்டு அவங்க வந்து கேன்சல் பண்ணியுமே அதில் வந்து சில மாவட்டங்களில் வந்து நிறைய பேர் வந்து ஜாப் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணி நல்ல நல்ல மாதிரி ஜாப்புக்கு போயிட்டாங்க. ஸோ ஜாப் போய் ப்ரொமோஷனும் போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க. நான் அந்த ஜாப் வந்து டீட்டெயில்ஸ் வந்து நான் கலெக்ட் பண்ணும்போது தெரிஞ்ச விஷயம் எப்படின்னா, நிறைய பேர் இந்த நோட்டிஃபிகேஷன் விட்டு ஜாப் போயிட்டாங்க. ஆனால் ஒரு சிலர் மாவட்டம் மட்டும் வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டு விட்டு திரும்ப திரும்பவும் கேன்சல் பண்ணுறாங்க. ஸோ அந்த விடாத மாவட்டங்களுக்கு வந்து கண்டிப்பாக நோட்டீஸ் விடுவாங்க அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அந்த வெப்சைட்டில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஜனவரி 6ஆம் தேதி விட்டுருக்காங்க. ஆனால் இந்த வருஷத்து எண்டுக்குள்ளே, அதாவது டிசம்பர் அல்லது அதுக்கு முந்தின மாதம் எப்போனா வரலாம். ஆனால் கண்டிப்பாக நோட்டீஸ் விடுவோமான்னு சொல்லியிருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க அப்படின்னா வராத மாவட்டங்கள் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து அதோட டீட்டெயில்ஸ் வந்து என்னென்னு பார்த்தா வழக்கம் போல் வந்து நிறைய இது கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்டு, அதாவது என்னென்ன போஸ்டிங் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதையும் பார்க்கலாம் வாங்க. இந்த டிபார்ட்மெண்ட் வந்து என்னென்ன ஒர்க் கொடுத்துருக்காங்க, ஜாப் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அனிமல் ஹஸ்பண்ட்ரி ஒர்க்கர், அப்புறம் வந்து டாக்டர், அப்புறம் வந்து அசிஸ்டண்ட்டு, ஜீப் டிரைவர், இந்த மாதிரியான போஸ்டிங் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அதாவது கால்ஃபர் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து இனிமேல் தான் வந்து வெப்சைட்டில் வந்து விடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து முன் அறிவிப்பு தான் உங்களுக்கு. ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க இல்லையா, அதாவது எப்போ விடுவாங்க விடுவாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்க வந்து 2024 டு 2025 மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் எப்போனா நோட்டிஃபிகேஷன் வரலாம். வந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு தகவல் தெரிவிக்கிறேன். மேலும் வந்து இதோட சம்பள விவரம் அதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன் உங்களுக்கு.
இதில் வந்து சேலரின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 16,600லேருந்து 50,000 வரைக்கும் உங்களுக்கு வந்து பெர் மந்த், அதாவது ஒரு மந்த்துக்குள்ளே சேலரி மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்னென்ன உங்களுக்கு, அதாவது வேக்கன்சி நேம் போட்டிருக்காங்க, குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, சேலரி கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்து பார்க்கலாம். அதாவது வெட்டினரி இன்ஸ்பெக்டர் வந்து 12th அல்லது எக்ஸ் சர்வீஸ் மேன் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து சேலரி வந்து 30,000 மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து அக்கௌண்டன்ட், அப்புறம் வந்து அசிஸ்டண்ட்டு, வெட்டினரி வெல்ஃபேர் ஆஃபீஸர், இவங்களுக்கு வந்து எனி டிகிரி, எம்சிஏ, இந்த ரிட்டையர்டு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து 20,000ங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து அனிமல் ஹஸ்பண்டரி ஒர்க்கர் வந்து 10th pass பண்ணால் போதுங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து மாதம் வந்து 10,000 மாதிரி பேசிக் சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள். அதாவது 10th, 8th, 12th degree, அப்புறம் ஐடிஐ, பிடெக், டிப்ளமோ இந்த மாதிரி ஏதாவது யூனிவர்சிட்டியில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து டிகிரி வந்து நீங்கள் வாங்கியிருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 18 டு, அதாவது 18 வயசுலேருந்து 56 வயசு வரைக்கும் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேலரி ஏற்கனவே பார்த்தாச்சு. உங்களுக்கு அது எப்படி வந்து ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் இருந்தது, எந்த ப்ராசஸில் வந்து இது உங்களுக்கு வந்து நீங்கள் எடுப்பாங்க அப்படின்னா, ரிட்டன் எக்ஸாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. டேரக்ட் இன்டர்வியூ சொல்லியிருக்காங்க. அதாவது எந்த முறையில் தேர்வு செய்வாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து எழுத்து தேர்வு முறை உண்டு. அப்புறம் வந்து உங்கள் சர்டிஃபிகேட் வந்து ஒரிஜினலாக அப்படிங்கிற மாதிரி வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து டேரக்ட் இன்டர்வியூ, அதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணி எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்குள்ளே வந்து அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து www.tn.gov, அதாவது government.in அந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து டேரெக்டாக போய் பார்த்துக்கலாம் மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஏற்கனவே அப்ளை பண்ணுற மாதிரி அதில் என்ன ப்ராசஸ் அப்படின்னா, இந்த வெப்சைட்டில் போய் இந்த பிடிஎஃப் ஃபைல்லேருந்து நம்ம ஃபார்ம் வந்து எடுத்து திரும்ப வந்து ஆஃப்லைன் மோடில் தான் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நிறையா ஜாப்புக்கு இந்த மாதிரி ஜாப்லாம் பார்த்தா உங்களுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்காது, ஆஃப்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணாலே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஃபார்மேட் கொடுத்துருப்பாங்க. அதாவது இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுற ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதுக்குள்ள என்னென்ன கேட்டிருக்காங்களோ அதை ப்ரொசீஜர்லாம் நீங்கள் ரெடி பண்ணி, அதாவது நீங்கள் உங்கள் கைப்பட எழுதி எழுதுகிற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து என்னென்ன கேட்டிருப்பாங்க அப்படின்னா, உங்களோட 10th, 12th இந்த மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லாம் கேட்டிருப்பாங்க. அதை அட்டாச் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து அட்டாச் பண்ணுற சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை ப்ரொசீஜர்லாம் பார்த்து நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் எல்லாம் ரெடி பண்ணி அப்புறம் வந்து தபால் மூலமாக தான் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது என்னன்னு நீங்கள் நான் கொடுத்த அந்த வெப்சைட்டில் செக் பண்ணி பார்த்தா எல்லாமே வந்து ஃபார்மேட்லாம் கரெக்டாக இருக்கும். செக் பண்ணிவிட்டு நீங்கள் படித்து பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆனால் நோட்டிஃபிகேஷன் வந்து இன்னும் விடலை. ஸோ வந்து எனக்கு விடுவேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எப்போ டேட்னு சொல்லலை, கண்டிப்பாக விடுவாங்க. ஸோ இந்த வராத மாவட்டங்கள் வந்து நீங்கள் பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு சிலர் வந்து கேட்டதுனால தான் வீடியோ மேக் பண்ணி போடுறேன். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் அல்லது இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் ஏதாவது நீங்கள் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு, சந்தேகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்தாலோ அல்லது இதை நான் ஏதாவது தவறுதலாக சொல்லியிருந்தாலும் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக வந்து இந்த ஜாப்பு கூடுற பட்சத்தில் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து சொல்கிறேன். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ நல்ல வீடியோ சந்திக்கலாம். Thank you.